அடைவுகளை தக்க வைப்பதற்கு மறுசீரமைப்புகளை தொடருங்கள், சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. தீவிர நெருக்கடியை அடுத்து சர்வதேச நாணய நிதியத்தின் மறுசீரமைப்பு செயற்திட்டத்தின் கீழ் தற்போது இலங்கையின் பொருளாதார வலுவான வளர்ச்சி பாதையில் பயணித்து வருவதாக நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் மற்றும் பிரதி பணிப்பாளர் தோமஸ் ஹெல்பிங்லிங் ஆகியோர் தெரிவித்திருக்கின்றார்கள். பிராந்திய பொருளாதார நிலவரம் குறித்து விளக்கமளிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியல் சந்திப்பின் போதே இலங்கையின் முன்னேற்றம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார்கள். 2022ஆம் ஆண்டு தீவிரமடைந்த பொருளாதார நெருக்கடியின் விளைவாக கடும் பின்னடைவுக்கு முகங்கொடுத்திருந்த இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் அனுசரணையுடனான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் நன்மைகளை தற்போது அனுபவித்து வருவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இலங்கையில் நெருக்கடி நிலவிய காலப்பகுதியில் பொருளாதாரம் வெகுவாக பின்னடைந்தது. இருப்பினும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் பின்னர் கடந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதாரம் 5% எனும் வலுவான வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. அதன் நீட்சியாக இவ்வருடமும் அடுத்த வருடமும் பொருளாதார வளர்ச்சி 4.2% பதிவாகும் என மதிப்பிடப்பட்டிருப்பதோடு எதிர்வரும் காலங்களில் அது 3% அண்மித்த மட்டத்தில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போல தற்போதைய பொருளாதார அடைவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு அச்செயற்திட்டத்தை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவது இன்றியமையாததாகும் என்பதாகவும் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் பெரும்பாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணல் மற்றும் கட்டமைப்பு ரீதியான நடவடிக்கைகளை வலுப்படுத்தல் என்பன நீண்டகால அடிப்படையிலான வெற்றிக்கு அவசியம் என தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.